Hey hi friends, welcome to Ultimate Ark Mobile. இன்றைக்கி பாலைவன மேப்பில் பார்ட் 4 வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்ட் 4 வீடியோவில் என்ன டேம் பண்ண பண்ணோம், இந்த பட்டர்ஃப்ளை தான் நம்ம டேம் பண்ண போகிறோம். எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பார்த்தீங்களா? இது பேர் வந்து லைமெண்ட்ரியா. லைமெண்ட்ரியா அது ஒரு போலா போட்டு லாக் பண்ணியிருக்கேன். எங்கேயும் தப்பிச்சு எஸ்கேப் ஆகாத அளவுக்கு லாக் பண்ணிட்டு இந்த டென்ட்டை வந்து யூஸ் பண்ணுங்கள் கட்டாயமாக. ஏன்னு சொன்னால் இது போலா வந்து அதிக நேரம் தாக்கு பிடிக்காது. அதனால் வந்து போலா போட்டு லாக் பண்ணிடுங்க. எஸ்கேப் ஆகாத அளவுக்கு லாக் பண்ணிட்டு இந்த டென்ட்டை பக்கமாக கொண்டு போய் அப்படியே வந்து லாக் பண்ணிடுங்க. ஏன்னா அப்போ தான் தப்பிச்சு ஓடாது. இல்லைன்னா ரொம்ப கஷ்டம், ஓடிக்கிட்டே இருக்குது, இது பிடிக்கவே முடியாது. அதுக்கப்புறம் இதை நாக் பண்ணுறதுக்கு மெயினாக வந்து கிராஸ்போவோ நீங்கள் வந்து மயக்கேராவோ யூஸ் பண்ணுங்கள். அதாவது தாப்சிக்கேரா யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணுங்கள். உட்டு கட்டை யூஸ் ஆகாது, ஏன்னா அது உடஞ்சி போயிடும் பார்த்தீங்களா. இப்போ கிராஸ்போவும் மைக்கேராவும் யூஸ் பண்ணிங்கன்னா சீக்கிரம் நாக் ஆகிடுச்சா. இதை டேம் பண்ணுறது வெரி ஈஸி தான். இதுக்கு தேவையான வந்தது நல்லா பசி எடுக்க விட்டு ஒரு பெரி பறிச்சிக்காங்க. எப்பயுமே சொல்கிறது வந்து ஸ்டிம்பரையும் பிளாக் பெரியும் தவிர எந்த பெரிக்கு வேணாலும் கொடுத்து டேம் பண்ணலாம். அதாவது இந்த மாதிரி சைவம் மட்டும் சாப்பிட்ற விலங்கு வந்து நீங்கள் பெரி ஃப்ரூட்ஸ் கொடுத்து டேம் பண்ணலாம். ஈஸியாக டேம் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து இந்த டென்ட்டை வந்து பிக்கப் பண்ணி வச்சுக்கலாம். பிக்கப் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். கிளிச்சில் மாட்டி வச்சு இப்போ நம்ம பின்னாடி போனாவே அது நம்மக்கிட்ட வந்துடும். பார்த்தீங்களா, வந்துருச்சு. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டேம் பண்ணியாச்சு. வெரி ஈஸி தான். ஆனால் வந்து மெயினாக வந்து நீங்கள் போலா யூஸ் பண்ணுங்கள். போலாவும் டென்ட்டு யூஸ் பண்ணுங்கள். சரி, இன்னொன்று பக்கத்தால் லைமெண்ட்ரியா சுற்றிட்டு இருந்துச்சு அந்த பட்டர்ஃப்ளை, அதையும் நம்ம டேம் பண்ணிடலாம். பாருங்கள், மறுபடியும் பாருங்கள் எப்படி லாக் பண்ணுறேன்னு. ஒரு போலா கையில் எடுத்துக்கிட்டு சொல்லிட்டு அது மேலே போட்டுருங்க, லாக் ஆகிடுச்சு. அந்த திரவம் வந்து அது தப்பிக்கிறதுக்கோசரம், ஸ்டன் பண்ணுறதுக்கோசரம். இப்போ பார்த்தீங்கன்னா டென்ட் அது பக்கமாக கொண்டு போய் இப்படி வச்சிங்கனாவே லாக் ஆகி போச்சுங்களா. பார்த்தீங்களா, லாக் ஆகிடுச்சிங்களா. மறுபடியும் நீங்கள் கிராஸ் போ எடுத்து அடிக்க ஆரம்பிக்கலாம். இது வந்து நான் ரெண்டாவது டைம் வந்து பிடிக்கலான்னு ட்ரை பண்ணும்போது நீங்களே பாருங்கள் அது என்ன ஆச்சுன்னு. பார்த்தீங்களா, ஓவர ஸ்டன். அதாவது நம்ம அங்கேயும் இங்கேயும் தப்பிச்சு போகாத அளவுக்கு அது தப்பிக்கிறதுக்கு அந்த பாய்சனை ரிலீஸ் பண்ணும் பச்சை கலரில். அது நம்ம மேலே பட்டுச்சுன்னா நம்ம அங்கேயும் இங்கேயும் நவரவே முடியாது. ஓகே, அது வந்து நாக் ஆகிற கண்டிஷனில் இருக்குது. நம்ம வந்து ஹேரை விட்டு அதை நாக் பண்ணிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி தான் நினச்சிக்கிட்டு நானும் வந்து கிராஸ் போ விட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் அது வந்து ஐயோ பார்த்தீங்களா, அது முன்னாடி மூஞ்ச கொண்ட இப்போ தூரத்துலேருந்து பார்க்கும்போது அழகாக இருக்குது, பக்கத்தால் இருக்குது கொடூரமாக இருக்குது. ஓகே, சீக்கிரம் வந்து ஹெல்த்து கம்மியாகிடுச்சு, அன்கான்சியஸ் ஆக போகுது, மயக்கமடைய போகுது. நானும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு யாரை விட்டு அடிச்சுக்கிட்டே இருந்தேன் அதை நாக் அவுட்டுன்னு.
கடைசியாக பார்த்தீங்கன்னா, கடைசியாக என்னாச்சுன்னு நீங்களே பாருங்கள், அது செத்து போச்சு. நான் அது கவனிக்காமல் வந்து இந்த லென்ஸ் வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்னடா அது அப்படின்னு பார்த்தா, அட செத்து போச்சா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். சரி ஓடி ஓகே இது செத்து போச்சு, இது பிடிக்க முடியல, சரி ஒன்றாச்சும் டேம் பண்ணமே அப்படின்னு சொல்லிட்டு இது பாடியை வந்துட்டு கையில் பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டேன். இது என்னோடய டெட் பாடியை கொண்டாந்து இங்கே போட்டு நம்மளுடைய Lymantria அது வந்து சாப்பிடுதா அப்படிங்கிறத விசில் அடித்து ஃபாலோ பண்ணி கூப்பிட்டேன். அது வந்துச்சு. நம்ம டேம் பண்ண நம்ம டைனோ இந்த பட்டர்ஃப்ளை வந்துச்சு. ஆனால் சாப்பிடலை. ஏன்னா இது வந்து அசைவம் சாப்பிட்றது கிடையாது, ஒன்லி சைவம், வெஜ்ஜு மட்டும்தான், நான்வெஜ்ஜு கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு வந்து சேடலை செஞ்சு இதை ரைட் பண்ணி பார்க்கலாம். இது எதுக்குடா நமக்கு தேவைப்படுதுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நம்ம இந்த பாலைவன மேப்பில் ட்ராவலிங்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது ஸ்பீடாக போகும், அது வேகமாக போகும். ஆனால் ஸ்டெமினா மட்டும் ரொம்ப போராக இருக்கும். போருன்னா கொஞ்சம் ஸ்டெமினா அந்த கொஞ்சமில்ல ரொம்பவே லோவாக இருக்கும். இது வேகமாக பறக்கிறதுக்கு வேணால் யூஸ் ஆகும், ஆனால் வந்து ஸ்டெமினா இது கிடையாது. ஆனால் லெவலப் நீங்கள் கொடுக்கும்போது இதுக்கு வந்து ஸ்டெமினாவில் அதிகமாக வந்து கவனம் செலுத்துங்க. இதுக்கு ஸ்டெமினா மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். இது எதுக்குடா நமக்கு தேவைப்படுதுன்னா, இப்போ இந்த மாதிரி ஒரு விலங்கை வந்து நம்ம பிடிக்க முடியலன்னா அது ஸ்டன் பண்ணி விட்டு, அதாவது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு தப்பிச்சு போகாத அளவுக்கு ஸ்டன் பண்ணுறதுக்கு இந்த பாய்சனை நம்ம அது இது பண்ணலாம். பண்ணி விட்டு நாக் பண்ணலாம். நம்ம இறங்கி அதை பிடிக்கலாம் இன்னொரு டைனாவை. பார்த்தீங்களா அல்ட்ரா கேமராவில் பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது. அல்ட்ரா வியூவில் வேறு லெவலில் இருக்குங்களா, அழகாக க்யூட்டாகவும் இருக்கும். அது வேகமாக போகிறதுக்கு, அதை ஸ்பீடாக இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டெமினாவில் மட்டும் கவனம் செலுத்துங்க. இது வந்து கான்சியஸ் வந்து உங்களுக்கு ஸ்டெமினா மட்டும்தான் அதிகமாக நீங்கள் கவனம் செலுத்தணும். இதுக்கு ஸ்டெமினா தான் அதிகமாக கொடுக்கணும். அப்போ தான் நம்ம வந்து வேகமாக ட்ராவல் பண்ண முடியும். எல்லாம் சோர்ந்து போய் உக்காந்து போயிடும், எல்லாம் உங்களுக்கு கீழே தள்ளி விட்டுரும். ஓகேங்களா? ஓகே கைஸ், இந்த மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, அப்படியே சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க guys. Only gamer Tamil. Okay, bye guys.